ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு மாங்காய் வச்சு ஒரு பருப்பு குழம்பு. நம்ம தோரம் பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். கடாய் சூடு பண்ணி அதில் எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம், கடுகு, ஜீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து விட்டுறணும். நம்ம ஏற்கனவே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவும் இதில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் ருசிக்கேற்ப உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியும் ஊற்றிட்டு இது மூடி போட்டு நல்லா இந்த மாங்காய் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டோன்னா இது நல்லா சீக்கிரம் வெந்துடும். மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் தோரம் பருப்பு, அது இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் காரம் ருசிக்கேற்ப காரம் ஒரு 2 ஸ்பூன் காரம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். ருசிக்கேற்ப உப்பும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே தூவிட்டோன்னா அருமையான பருப்பு குழம்பு, மாங்காய் பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து சூடான சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவிடுங்க.